ஹலோ ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், காலையில் ஏஞ்ச உடனேயே நீங்கள் சுடு தண்ணி குடிங்க, நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பாருங்கள், சுடு தண்ணி வந்து இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். 1 லிட்ரு சுடு தண்ணி வச்சிங்கன்னா 1 லிட்ரு வந்து 1/2 லிட்ரு ஆகிற வரலும் கொதிக்க விடுங்க. அதிலே பாருங்கள், புதினாவும் போட்டிருக்கேன். புதினாவும் தண்ணி மட்டும்தான். ஆமாங்க, இது 1/2 லிட்ரு ஆகிற வரலும் நான் கொதிக்க விட்டு குடிப்பேன். நல்லா இருக்குது, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். உடம்புக்கு நீங்களும் குடிங்க. புதினா வீட்டில் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டினாக்கா புதினாவை நீங்கள் வாங்கி சுத்தம் செஞ்சு கழுவி நல்லா உணர வச்சு பொடியாகவும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னாக்கா நம்ம அப்படியே கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் நல்லா இருக்குது, நீங்களும் பயன்பெறுங்க. காலைல ஏஞ்சோடனே டீ காஃபியை விட்டுட்டு இது குடிங்க. ஆமாம், இது நல்லா இருக்குங்க. சரிங்களா? சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.